செவ்வாய்க்கோளை சிகப்பு கோள் அப்படின்னு அழைக்கிறாங்க. செவ்வாய்க்கோளில் இரும்பு அதிகமாக இருக்கு. அது காத்துல இருக்கக்கூடிய ஆக்சிஜனோட வினை புரியறதுனால இரும்பு ஆக்சைடாக மாறுது, அதாவது துருப்பிடிக்குது. அதனாலதான் செவ்வாய்க்கோள் சிகப்பாக நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த இரும்பு ஆக்சைடு மேகம் மாதிரி அப்படி செவ்வாய்க்கோளை சுற்றியும் வந்துட்டு இருக்கு. இந்த செவ்வாய்க்கோள் சூரியன்லேருந்து கிட்டத்தட்ட 22.8 கோடி தூரத்தில் சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு. செவ்வாய்க்கோளுடைய இரவு பகல் அப்படின்னு பார்த்தோம்னா 24.6 மணி நேரத்தில் தன்னைத்தானே சுற்றி வருது. இதை கணக்கு பண்ணி பார்க்கையில சூரியனை சுற்றி வர்றதுக்கு செவ்வாய்க்கோள் அதோட நாளைக்கு 669.6 நாள் வந்துட்டு எடுத்துக்குது. நம்ம பூமியோட நாளை பார்த்தோம் அப்படின்னா டேஸ்ன்னு சொல்லுவோம். அதே செவ்வாய்க்கோளோட நாளை வந்துட்டு சோல்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். செவ்வாய்க்கோளோட பகல் வெப்பநிலை பார்த்தோம் அப்படின்னா அது 20 டிகிரி செல்சியஸும், அதே சமயம் நைட்டு -63 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை இருக்கும். இது ரொம்ப சின்ன கோள் தான், அதாவது பூமியில பாதி தான் செவ்வாய்க்கோள் இருக்கும். செவ்வாய்க்கோளுக்கு போபஸ், டிமோஸ் அப்படிங்கக்கூடிய இரண்டு நிலவுகள் இருக்கு. இது நம்ம நிலவு மாதிரி ரவுண்ட் ஷேப்லலாம் இருக்காது. இந்த நிலவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா உருளைக்கிழங்கு மாதிரி தான் இருக்கும். இதுல போபஸ்ங்கிற நிலவு இன்னும் 5 கோடி வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய்க்கோளில் போய் மோதி அதுல ஏற்படக்கூடிய தூசிகள்ல செவ்வாய்க்கோளை சுற்றி வளையங்கள் ஏற்படலாம் அப்படின்னு ஆய்வுல கணிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சூரிய குடும்பத்திலேயே மிக உயர்ந்த மலை வந்து செவ்வாய்க்கோளில் தான் இருக்கு. இதோட பேர் பார்த்தோம்னா ஒலிம்பஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒலிம்பஸ் மலை நம்ம எவரெஸ்ட் சிகரத்தை விட 3 மடங்கு ஹைட்டு ஜாஸ்தி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 29,029 அடி உயரம் அந்த ஒலிம்பஸ் மலை இருக்கு. இது இன்னுமே எரிமலையாகவே செவ்வாய்க்கோளில் ஆக்டிவா இருக்கு. ரோவர்ஸை தரையிறக்கி செவ்வாய்க்கோளில் ஆய்வு செஞ்சு பார்த்ததுல செவ்வாய்க்கோளில் நிறைய டெல்டா லேண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏரிகள், குளங்கள் இது இருந்ததுக்கான தடயங்கள் இருக்குது. அதாவது 350 கோடி வருஷத்துக்கு முன்னாடி செவ்வாய்க்கோளில் வந்துட்டு வெள்ளம், வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் ஏற்பட்டதற்கான தடயங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. செவ்வாய்க்கோளோட அட்மாஸ்பியர் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப லேசாக இருக்கிறதுனால அந்த திரவ நீர் வந்துட்டு மேற்பரப்பில் இல்லாமல் போனதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கோளோட கீழே, அதாவது மேற்பரப்பு கீழே துருவ பகுதிகளில் இன்னுமே திரவ நீர் இருக்கலாம் அப்படிங்கிற ஆய்வுகளும் இருக்குது. முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய்க்கோளுடைய கோர் வந்து நல்ல வெப்பநிலையில் இருந்துச்சு. அதனால இது வலுவான காந்தப்புலத்தையும் வலுவான வளிமண்டலத்தையும் பெற்றிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கோரோட வெப்பநிலை படிப்படியாக குறைஞ்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இது வளிமண்டலத்தையும் காந்தப்புலத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிச்சு. இதனால தான் மேற்பரப்புல நீர் இல்லாமல் போனதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிச்சு. இன்னைக்கு செவ்வாய்க்கோளில் போய் மனிதர்களால் உயிர் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. காரணம் என்ன அப்படின்னா செவ்வாய்க்கோளில் வளிமண்டலத்தில் அதிகமாக கார்பன் டை ஆக்சைடும் வேற சில வாயுக்களும் தான் இருக்குது. ஆக்சிஜன் மனிதர்கள் சுவாசிக்கிற அளவுக்கு போதுமான அளவில் இல்லை. இது ஒரு காரணம். இது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கோளுடைய வளிமண்டலமும் ரொம்ப மென்மையாக இருக்குது. அதே சமயம் காந்தப்புலம் வந்துட்டு ரொம்ப வீக்காக இருக்குது. இதனால சூரியன்லேருந்து வரக்கூடிய ரேடியேஷன் வந்துட்டு நம்மளை பெரிதும் பாதிக்கும். செவ்வாய்க்கோளை நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா அந்த தடைகள்லாம் வந்துட்டு நம்ம தாண்டி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கோளில் முன்னாடி, அதாவது செவ்வாய்க்கோளில் காந்தப்புலமும் வளிமண்டலமும் நீரும் இருந்த காலத்தில் ஏதாவது உயிரினங்கள் வாழ்ந்துச்சா அப்படிங்கக்கூடிய ஆய்வுகள் தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இதை நம்ம செவ்வாய்க்கோளை பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பாழடைந்த வீடு மாதிரி தான் இருக்குது. அதில் ஏதாவது வாழ்ந்துச்சா அப்படிங்கக்கூடிய ஆய்வுகள் தான் பெரிதும் இன்னைக்கு போயிட்டு.